வாழ்வு கேப்டன் புகழ் வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்க இடம் பிடித்த திரு கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் திரு கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி மாத்தூர் மேற்கு ஒன்றியம் கனண்டஹலி ஊராட்சி சார்பில் நடைபெற்றது கனண்டஹலி கூற்றோட்டில் வைக்கப்பட்ட கேப்டன் அவர்களின் திருவுருவனர் முப்பதடி பேனர் வைத்து பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடிய கழக நிர்வாகிகள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பர்கூர் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் அத்திகானூர் கே கே வேலு முன்னாள் ஊராட்சி மன்ற வார்டு கவுன்சிலர் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது மத்தூர் முன்னாள் ஒன்றிய கழக துணைச் செயலாளர் ஆர் விஜயானந்தன் அவர்களின் கழக நிர்வாகிகள் வரவேற்றனர் பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கு ஐம்பது கட்சி புடவைகள் வழங்கிய மத்தூர் கழக ஒன்றிய இளைஞனை செயலாளர் ஏ ஏ லோகிதாசன் அவர்கள் மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு கழக புடவைகள் வழங்கி சிறப்பித்தார் சிறப்பு அடைப்பாளராக மத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் விவேகானந்தன் ஊத்தகரை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ் பலராமன் மற்றூர் கிழக்கு ஒன்றிய கழக பொருளாளர் சக்திவேல் முன்னிலை ஊராட்சி கழக செயலாளர் ஏ பி கிருஷ்ணன் மத்தூர் கிழக்கு ஒன்றிய நெசவால் அணி துணைச் செயலாளர் எம் மாதேஷ் ஊராட்சி கழக துணை செயலாளர் சி ரமேஷ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கிளைக்கழக செயலாளர்கள் ஆதிகானூர் மேற்கு கிளைக்கழக செயலாளர் எம் சின்னசாமி ஆத்திகானூர் கிழக்கு கழக செயலாளர் எம் சிங்காரவேலன் அதிகானூர் வடக்கு கழக செயலாளர் எம் சங்கர் ஆதிகானூர் தெற்கு கிளைக்கழக செயலாளர் ஆர் பிரசாத் ஆதிகானூர் புலிகோட்டை கலைக்கழக செயலாளர் ஸ்ரீ சக்திவேல் கட்டம்பட்டி வடக்கு கிளைக்கழக செயலாளர் நந்தகுமார் கேட்டம்பட்டி தெற்கு கழக செயலாளர் கே முருகன் கன்னட தெற்கு தெற்கு கழக செயலாளர் நந்தகுமார் தோழனூர் கலைக்கழக செயலாளர் நவீன் ஊராட்சி மகளிரணி செயலாளர் சாந்தி மகளிரணி நிர்வாகிகள் சுமதி சந்தியா கலைக்கழக நிர்வாகிகள் மாதவன் டைலர் சுப்பிரமணி சவுந்தர் வேல்முருகன் கருணாகரன் சேகர் உள்ளிட்ட ஒன்றிய நகர மாவட்ட நிர்வாகிகள் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் பொதுமக்கள் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்ட அனைவருக்கும் கேக் வெட்டி மகளிர் நிர்வாகிகளுக்கு புடவைகள் வழங்கிய ஒன்றிய இளைஞர் செயலாளர் ஏ ஏ லோகிதாசன் அவர்கள் வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது நட்புக்காக திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி ரமேஷ் நாங்கள் ஆட்சியில் இல்லை நாட்டை ஆளவும் இல்லை நாங்கள் ஆட்சியில் இல்லை நாட்டை ஆளவும் இல்லை பிழைக்க வராமல் உழைக்க வந்த முதல் அரசியல் தலைவன் பிழைக்க வராமல் உழைக்க வந்த முதல் அரசியல் தலைவன் தான் பிறந்த தினத்தைய வறுமை மொழி மாற்றிய தலைவன் தான் பிறந்த தினத்தைய வறுமை மொழி மாற்றிய தலைவன் கேப்டன் கேப்டன் அல்லவா அவர் தந்த திட்டங்கள் இது வல்லமா கேப்டன் கேப்டன் அல்லவா அவர் தந்த திட்டங்கள் இது வல்லமா நாங்கள் ஆட்சியில் இல்லை நாட்டை ஆளவும் இல்லை நாங்கள் ஆட்சியில் இல்லை நாட்டை ஆளவும் இல்லை நம் இளைஞர்களுக்கு ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை வழங்கிய தலைவன் ஆயிரத்து முன்னூறு தையல் எத்திரங்களை வழங்கிய தலைவன் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனங்களும் மூன்று சக்கர மோட்டார் சைக்கிள்களை வழங்கிய தலைவன் மகளிற்கு தன் சொந்த பணத்தில் ஐம்பது லட்சங்கள் தந்து ஸ்ரீ சக்தி மகளிர் சுய குழு தொடங்கிய லட்சிய தலைவன் பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டம் மூலம் பெண் குழந்தைகள் நாட்டை ஆளவும் இல்லை நாங்கள் ஆட்சியில் இல்லை நாட்டை ஆளவும் இல்லை கணினி தலைவன் காதுகேளாதோத்து வாய்ப்பேசாதோத்து இலவச கணினி பயிற்சி வழங்கிய என் தலைவன் காதுகேளாதோத்து வாய்ப்பேசாதோத்து இலவச கணினி பயிற்சி வழங்கிய என் தலைவன் தொழிலாளர்களுக்காய் வட்டி தொகை நாற்பத்தைந்தாயிரம் தன்மேல் சுமக்கும் தலைவன் தமிழர்களை காக்க வந்த தலைவன் தன்மானமிக்க திராணி தலைவன் மக்களுக்காக மக்கள் பணி மூலம் ஏழைகள் வாழ்வில் ஒளியேற்றிய தலைவர் எங்கள் தலைவர் இல்லை நாங்கள் நாட்டை நாட்டையாளவும் இல்லை முதியோர் இல்லங்கதோர் மருத்துவமனைகளின் ஊரு கட்டில் வெட்டைகளையும் மின்னிசிறிகளையும் கருவிகளையும் வழங்கிய மருத்துவ தலைவன் கேப்டன் மருத்துவ தலைவன் அவர் தோறும் இலவச திருமணம் நடத்திய தலைவன் கிராமப்புற நகர்ப்புற திட்டங்கள் வழங்கிய தலைவன் மக்கள் குப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகின்ற புரட்சி தலைவன் கேப்டன் புரட்சி தலைவன் கேப்டன் புரட்சி தலைவர் நாங்கள் ஆட்சியில் இல்லை நாட்டை ஆளவும் இல்லை நாங்கள் ஆட்சியில் இல்லை நாட்டை ஆளவும் இல்லை விளைக்க வராமல் உழைக்க வந்த முதல் அரசியல் தலைவன் உழைக்க வராமல் உழைக்க வந்த முதல் அரசியல் தலைவன் தான் பிறந்த தினத்தையமை வழி போதினமாக்கிய தலைவன் தான் பிறந்த தினத்தைய வருமை வழி போதினமாக்கிய தலைவன் கேப்டன் கேப்டன் அல்லவா